அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு என் முதற்கண் வணக்கம். திருமணத்தின் போதும் இன்னும் பல விசேஷங்கள் தொடங்குவதற்கு முன்பும் பாலிகை வளர்ப்பு என்று ஒரு சம்பிரதாயம் பொதுவே நம் தமிழர்களிடம் உண்டு. அதாவது நவதானியங்கள் 5 நாட்களுக்கு முன்னரே ஊறப்போட்டு வளர்ப்பார்கள். அதற்கு தூப தீபம் காட்டுவார்கள். இதன் அர்த்தம் என்ன? ஆம், விவசாய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் ஒரு சடங்கே இது. இதனை தென் மாவட்டங்களில் முளைப்பாரி எனும் பெருவிழாவாக இன்றும் ஆண்டுதோறும் குறிப்பிட்ட மாதத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடுவார்கள். ஏன், தீபாவளி, பொங்கல், புத்தாண்டு பண்டிகைகளை விட மிக முக்கிய விழாவாக இதை கொண்டாடுவார்கள். இதில் ஊர் மக்கள் எல்லோரும் ஒன்று கூடி ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள பருவம் அடையாத பெண்களே இந்த சடங்குகளில் முக்கிய பங்கு வகிப்பார்கள். ஒரு பெண்ணுக்கு விவசாயத்தின் முக்கியத்துவம் புரிந்துவிட்டால் போதும், அந்த குடும்பமே விவசாயத்தை காப்பாற்ற போராடும் என்பதை நம் முன்னோர்கள் நன்றாக கணித்து வைத்துள்ளார்கள். 5 நாட்கள் நவதானியங்களை நட்டு வைத்து தவறாமல் தண்ணீர் விட்டு அதை வளர்த்து எடுக்கும் பெண்கள் நிச்சயமாக தனது குடும்பத்தையும் நன்றாக பார்த்து கொள்ளும் மனப்பக்குவத்திற்கு வந்துவிடுவார்கள் என்பது நம் முன்னோர்களின் எண்ணம். இப்படி நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லாமல் சொல்லிச் சென்ற பல பொக்கிஷத்தை தேடி கண்டுபிடிப்போம். உங்களுக்கு இது பிடித்திருந்தால் என் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.